எல்லாருமே வந்து புரட்சி துப்பாக்கி சூட்டுக்கு அப்புறம் வர வாய்ஸ்ல தான் பேசுவாங்க நானும் ரோபோ சங்கர் தான் அவருடைய பழைய ஒரிஜினல் வாய்ஸ்ல பேசுவோம் அந்த காம்படிஷன் எங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு என்னை நம்பாமல் கட்டவர்கள் நிறைய உண்டு நம்பிக்கைட்டவர்கள் இன்று இல்லை ஓகேங்களா பலமில்லாத மாடு உட கலப்பை அதிகாரம் இல்லாத பறவை இவைகளை என்றுமே நாங்கள் விரும்புவதில்லை ஓகேதான் ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு பிற்கு எவ்வளவு வேலை செய்யுது அப்படின்னு வந்து எனக்கு தெரியும் ஒரு சின்ன ஹேர் ஸ்டைல் சேஞ்சினால வந்து அந்த மோத்தனுடைய ஸ்டைல் அப்படியே மாறிடும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பத்தில் இருந்தப்போ ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பாரு சோசியல் பிக்சருக்கு வந்தோம்னா அப்படியே மாறிடும் அதே மாதிரி ரஜினி சார் எடுத்துக்கங்க ராஜாஜிராஜா இருந்து ஒரு ஹேர் ஸ்டைல் மாறும் விஜயன் சாருக்கு அதே மாதிரி அம்மன் கோயில் கிழக்காலை பிரியில் ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பார் அதுக்கப்புறம் வேற ஒரு ஹேர் ஸ்டைல் வரும்போது அந்த லுக்கே டோட்டலா மாறுச்சு ராஜாதி ராஜாலே பின்னாடி விஜயகாந்த் சார் வந்து ஒரு ஹேர் ஸ்டைல மாத்தும் போது அந்த லுக்கே அப்படியே மாறுச்சு அனைவருக்கும் வணக்கம் ஹாய் ப்ரோ நான் நானும் ஆர்ஜே பாலாஜி ஒரு தொடர்ந்து ப்ரோன் தான் ஏன்னா அப்படித்தான் நம்ம யூத்தோட மிங்களா போகுது முதல்ல கொஞ்சம் யோசிச்சாரு நான் ஹாய் ப்ரோ அப்படின்னு அவர் என்ன திருப்பி கூப்பிட்ட ஆரம்பிச்சிட்டாரு அந்த மாதிரி ஒரு யூத்தான டீம் நம்ம ராஜன் சார் பேசும்போது சொன்னாரு புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய அன்புக்கு பாத்திரமானவர் ஐசரி வேலன் அவர்கள் எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இந்த ஐசரிங்கிறது எப்படி வந்தது எனக்கு தெரியல கிட்டயே பேசி கேட்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் என்னை கரெக்டா ராஜன் சார் சொல்லிட்டாரு ஐ சரி நான் சரியான இல்லையா ஐசரி கணேசன் அவர்களை வந்து அவ ஐசரினா அவர் சரியான மனிதர் அப்படின்னு தான் அர்த்தம் சரியான மனிதருக்கு உதாரணம் வந்து நிறைய உதவி செய்யறது அது உங்க அப்பா கிட்ட நீங்க கத்துக்குவீங்க அவர் இருக்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட அதனால வந்து அந்த வள்ளல் குணம் உங்க வீட்டு இருக்கிறது அரிசியுமே இல்லை வாழ்த்துக்கள் நான் இந்த நாப்பத்தஞ்சு வருஷமா சினிமாவில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த சிங்கப்பூர் செலவுடைய முக்கியத்துவம் என்னன்னு எனக்கு தெரியும் சிதை அலங்காரம் இத தான் நாப்பத்தஞ்சு வருஷமா வண்டி விட்டிட்டு இருக்கிறேன் ஏன்னா ஒரு ஹேர் ஸ்டைல் அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில் அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் ஒரு பிற்கு எவ்வளவு வேலை செய்யுது அப்படின்னு வந்து எனக்கு தெரியும் ஒரு சின்ன ஹேர் ஸ்டைல் சேஞ்சினால வந்து அந்த மோகத்தனுடைய ஸ்டைல் அப்படியே மாறிடும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பத்துல இருந்தப்போ ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பாரு சோசியல் பிக்சருக்கு வந்தோம்னா அப்படியே மாறிடும் அதே மாதிரி ரஜினி சார் எடுத்துக்கங்க ராஜாஜிராஜா இருந்து ஒரு ஹேர் ஸ்டைல் மாறும் விஜயன் சாருக்கு அதே மாதிரி அம்மன் கோயில் கிழக்காலை பிரியில் ஒரு ஹேர் ஸ்டைல் இருப்பாரு அதுக்கப்புறம் வேற ஒரு ஹேர் ஸ்டைல் வரும்போது அந்த லுக்கே டோட்டலாக மாறிச்சு ராஜாதி ராஜாதி பின்னாடி விஜயகாந்த் சார் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலை மாற்றும் போது அந்த லுக்கே அப்படியே மாறுச்சு அதனால வந்து அவ்வளோ முக்கியமான விஷயம் இந்த சிகை அலங்காரம் அதை பேச வச்சு படம் பண்றது ரொம்ப நல்ல விஷயம் என்னைக்குமே ஒரு ஹீரோக்கு வந்து வெற்றிகள் வர வர சினிமாவில் வந்து வே அதை அதை இன்னும் கொஞ்சம் பட்ஜெட்டை மேலே தான் அந்த ஹீரோவை வந்து வேற ஒரு தளத்துக்கு கொண்டு போக முடியும் அதனால தான் வந்து அது ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம ப்ரோ ஆர்ஜே பாலாஜி பொறுத்த வரைக்கும் எல்கேஜி பண்ணாரு அம்மன் மூக்குத்தி அம்மன் அப்புறம் வீட்டுல விசேஷம் ரன் சாரி ரன் பைபி ரன் அப்ப இப்ப வந்து இந்த படம் இந்த சிங்கப்பூர் சரன் வந்து நிச்சயமா இதுக்கு முன்னாடி அவர் பண்ண பட்ஜெட்டை விட அப்படி மேல கொண்டு போற படம் ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து அவ்வளவு கிராபிக்ஸ் ஒர்க் இருக்குது இந்த கிராபிக்ஸ் ஒர்க்கை வந்து ஒரு டைரக்டர் வந்து கற்பனை பண்ணி சொல்லிடலாம் இப்படி சார் அப்படி சார் அப்படி சார் இப்படி சாருன்னு சொல்லிரலாம் ஆனா அந்த சிஜி ஒரு பிரம்மாண்டமா வர்றதுக்கு வந்து முக்கியமான காரணம் பணம் அது ப்ரொடியூசருக்கு ஹீரோக்கு இவ்வளவுதான் செலவு பண்ணலாம் அப்படின்னு எல்லா ப்ரொடியூசரும் அதை தாண்டி செலவு பண்ணா இந்த படம் ஜெயிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த கதை உருவாக்கும் மூலம் உருவாக்குறது மூலமா தான் அந்த தயாரிப்பாளர் வந்து செலவு பண்ணுவாங்க அப்படி இந்த படம் வந்து ஒரு ஒரு பிரம்மாண்டத்துல கிராண்டியர்ல வந்து ஆஜய் பாலாஜியை வந்து நிச்சயமா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும் அதனால வந்து இனிமே சினிமாவில் வந்து இந்த சவுண்டு இதெல்லாம் டெவலப் ஆனதுக்கு அப்புறம் நம்ம மாயிலையே வண்டி ஓட்டிட்டு இருக்க முடியாது மாயிலையை வட சொல்ல முடியாது கொஞ்சம் பெரிய விஷயங்களை காட்டினாத்த முடியும் அப்படி இந்த படம் வந்து ஆஜய் பாலாஜிக்கு அமைஞ்சிருக்குது இங்க கூட நடிச்சவங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஜாலியா செட்ல வந்து நம்ம கலாச்சி பேசுறதுக்கு அழகே இல்லை அந்த மாதிரி ஒரு ஜாலியான டீம் அப்போ சுகுமார் சார் சுகுமார் சார் நம்பித்தான் இந்த விக்கையா நான் வச்சேன் படத்துல டைரக்டரி சுகுமார் சாரையும் வச்சு சார் இது தெரியும் இல்ல சார் தெரியாம பாத்தீங்க சார் விக்குமாறு ஏன்னா இப்படி ஒரு விக்கு செய்யறது ஈஸி இந்த படத்துல பாருங்க நடுவுல வந்து டென்சிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும் அது கொஞ்சம் ஏமாந்தா வந்து அந்த நெட்டு எல்லாம் ஒட்டுனா தெரிஞ்சிடும் அது சுகுமார் சார் கையில் தான் இருக்குது அந்த கேரண்டி சுகுமார் சார் கொடுத்தனால்தான் தைரியம் அந்த விக்கையை வைக்க முடிச்சது அது பற்றி கொண்டு இருந்தார் டைரக்டர் இப்படித்தான் வேணும் அப்படின்னு இது நான் இதுக்கு முன்னாடி நிறைய கவுண்டமணி அண்ணன் கூட தம்பி விடுவெளி கூட நம்ம தலைவர் மணிவண்ணம் கூட எல்லாம் சேர்ந்து காமெடி பண்ணியிருக்கேன் பட் நானே தனியா ஒத்த கொத்தையா ஒரு காமெடி பண்ணி நடிச்சிருந்தா அது இந்த தான் இருக்கும் கிட்டத்தட்ட ஒரு இன்ற சீன் வந்து திருவிளையாடல் நாகேஷ் சார் மாதிரி ஐயோ தனியா புலவை விட்டு விட்டாலே அப்படிங்கிறவங்க அப்படிங்கிற அளவுக்கு நம்மளே பேசி நடிக்கிற மாதிரி ஒரு சீன் அத வந்து தைரியமா எனக்கு இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்த டைரக்டர் கோவில் சார் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா எல்லா விஷயமே வந்து டைரக்டர் கிட்ட இருந்து அப்ரூவல் கொண்டாட்ட முடியும் நம்ம ஒரு டைலாக் எழுதி கொடுத்தாங்க தகுடுங்கன்னு தகடு தகடு அப்படிங்கிற டைரக்டர் வந்து இல்லை சார் ரெண்டு தடவை சொல்ல வேண்டாம் சார் ஒரு தடவை சொன்னா போது சார் அப்படின்னா கிட்டத்தட்ட எனக்கு ஒரு எட்டு கோடி ரூபாய் அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு ஒரு மார்க்கெட் வருது இல்லையா அந்த ஒரு சின்ன விஷயம் டைரக்டர் கிட்ட இருந்து ஒரு சின்ன அப்ரூவல் கிடைக்கும் கிடைப்பதன் மூலமாக ஒரு நடிகர் வந்து எங்கேயோ போக முடியும் அப்படி பல இடத்துல இருந்து பல நான் வந்து என்னை விட மூத்தவர்கள்ட்டே எடுத்துக்குவேன் என்னை விட இளைஞர்கள்ட்டே எடுத்துக்குவேன் உண்மையிலேயே நான் கதாநாயகனா நடிச்சிருந்தப்ப என்ன கெஸ்ட்ரோல் கேட்கல வந்து நான் ரொம்ப யோசிப்பேன் கஷ்டப்பட்டு ஹீரோ எடுக்கிறோம் இல்ல நான் நடிச்சு இப்ப போய் கெஸ்ட்ரோல் பண்ணோம் ஒரு கேரக்டர் பண்ணோம் அப்படின்னா வந்து இந்த ஹீரோ இடத்தை தக்க வைக்காம விட்டுருவோம் அப்படின்னு ஒரு பயம் இருக்குது இப்ப கேரக்ட்ரோல் நடிக்கிறையும் கூட ஒரு கெஸ்ட்ரோல் போறதுனா வந்து ரொம்ப யோசிப்பேன் அதுக்கு எனக்கு ஒரு தைரியத்தை உதாரணமா எனக்கு ஒரு தைரியத்தை கொண்டு வந்து கொடுத்தது வந்து விஜய் சேதுபதி தான் அவரை அவருக்கு அந்த மக்கள் செல்வன் அப்படிங்கிற பொருத்த ரொம்ப ரொம்ப பொருத்தம் அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து எவ்வளவு பேர் ரசிகர்கள் வந்தாலும் சளைக்காம அவங்களோட போட்டோ எடுத்து முத்தம் கொடுத்து அதை தானே ரசிகர்கள் கிட்ட எதிர்பார்க்கிறாங்க இல்லைங்களா நமக்கு வந்து அவங்க பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி கிட்டத்தட்ட சொல்ல போனா நம்மளுக்கு சோறு போடுறவங்க ரசிகர்கள் தான் அவங்க மேல தோல் மேல கை போட்டு ஒரு சளைக்காம நம்ம போட்டோ எடுத்துக்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமார் மாதிரி ஒவ்வொரு கேட்க வேண்டியது இதற்குத்தானே ஆசைப்பட்ட நடிகர்களே அப்படி ஆசைப்பட்டு வந்ததுக்கு அப்புறம் சரி புரிஞ்சு இருக்க கூடாது புரட்சித்தலைவர் பெரிய இருந்தாலும் உள்ள போய் கட்டி அவங்க கிட்ட பேசி வெளியில வந்து வர்றதுல அந்த மாதிரி ஒரு நல்ல பண்பு இந்த படத்துல தயாரிப்பு நிர்வாகியா நடிச்ச விக்கியை பத்தி நான் சொல்லணும் இன்னைக்கு எங்க போனாலும் என்னுடைய அன்பு நண்பர் விஜயகாந்தை பத்தி பேசுற அந்த வானத்தை போல மனம் உடைச்ச நல்லவனை அப்படிங்கிற ஒரு பாட்டு தான் ஞாபகத்தில் இருக்கு அந்த பாட்டு வந்து அவங்க அவர் விக்கியோட அப்பா அவங்க தயாரிச்ச சின்ன கவுண்ட குடத்துல வந்த பாட்டு அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அவர் விஜயகாந்த் சாருக்கு நிலச்ச நிற்குது அது மாதிரி அனைவருமே வந்து ஒரு நடிகராக இருக்கலாம் சம்பாதிக்கலாம் ஆனா வந்து ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும் இந்த சிங்கப்பூர் சரவன் வந்து நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு கிட்டத்தட்ட நான் முதல் படத்தில் நடிச்ச மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன் இன்னொரு கதவு திறக்கப்படும் ஒரு காமெடி ஆக்டர் அப்படிங்கிற ஒரு கதவை திறக்கப்படும் எப்படி மனோரம் ஆட்சி வந்து காமெடியா கீழே சின்ன கவுண்டர் மாதிரி படங்கள் வந்ததுக்கு அப்புறம் சின்ன தம்பி மாதிரி படங்கள் வந்ததுக்கு அப்புறம் ஒரு குணச்சித்திர நடிகை அப்படிங்கிற ஒரு கதவை திறக்கப்பட்டது இல்ல ஒரு நடிகனுக்கு எப்பவுமே கதவுகள் திறக்கப்படணும் அது மாதிரி ஒரு சத்யராஜினா ஒரு கட்டப்பா அப்படிங்கிற ஒரு கதவு திறக்கப்படுது இந்த படத்தில் வந்த சக்கரபாணிங்கிற கேரக்டர்னால இன்னொரு கதவு திறக்கப்படும் அந்த கதவை திறந்தது காரணமானவர் நம்ம இயக்குனர் கோகுள் தான் அவருக்கு என்னுடைய நன்றி சொல்லிக்கிற ரெண்டு வேற எங்காச்சும் வச்சுருக்காரு தான் நிறைய பேர் பேசினோம் எல்லாருமே வந்து புரட்சித்தலைவருடைய துப்பாக்கி சூட்டுக்கு அப்புறம் வர வாய்ஸில் தான் பேசுவாங்க நானும் தான் அவருடைய பழைய ஒரிஜினல் வாய்ஸில் பேசுவோம் அந்த காம்படிஷன் எங்களுக்குள்ள நடந்துகிட்டே இருக்கு என்னை நம்பாமல் கட்டவர்கள் நிறைய உண்டு நம்பிக்கை நம்பிக்கைகள் இன்றுவரை இல்லை பலமில்லாத மாடு உணமுடியாத கலப்பை அதிகாரம் இல்லாத பதவி இவைகளை என்றுமே நாங்கள் விரும்புவதில்லை